உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதம் தேவனை தவிர சாத்தான் கொடுக்க முடியும். ஆனால் வேத வசனத்தின்படி, பரிசுத்த தேவனுடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை மாறி வாழ்ந்து ஆசீர்வாதம் வரும் என்று சொன்னால் அது வியாதி இல்லாத, சங்கடம் இல்லாத, மனஸ்தாபம் இல்லாத சமாதானமான ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னார். எவை வேண்டாலும் நாம் இழந்திருக்கலாம். ஒருவேளை அபிஷேகத்தை இழந்திருக்கலாம், கிருபையின் வரங்களை இழந்திருக்கலாம். ஒருவேளை அபிஷேகப்பட்ட நாட்கள்ல ஒருவேளை தீர்க்கதரிசன ஆவி இருந்திருக்கலாம், சொப்பனங்களை காண்கிற ஆவிகள் இருந்திருக்கலாம், ஆவிகளை பகுத்தறிக்கிற ஞானங்கள் இருந்திருக்கலாம். என்ன வந்தாலும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிற சமாதானம் சந்தோஷம் இருந்திருக்கலாம். பணம் இருந்திருக்கலாம், சொத்து இருந்திருக்கலாம், சுகம் இருந்திருக்கலாம். ஒருவேளை அத்தனையும் இழந்திருந்தாலும் என் தேவன் இன்றைக்கு திரும்ப தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.